Lokesh கனகராஜுடைய இயக்கத்தில் தளபதி விஜய் அவர்களுடைய நடிப்பில் கடந்த 2023ஆம் ஆண்டு தியேட்டர்ஸில் வெளியான திரைப்படம் தான் leo. இந்த திரைப்படத்தில் விஜய் அவர்கள் கூட த்ரிஷா, மிஷ்கின், கௌதம் மேனன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்தாங்க. அந்த ஆண்டின் மிகப்பெரிய வெற்றி திரைப்படங்களில் ஒன்றா leo திரைப்படம் இருந்தது. இந்த திரைப்படம் மொத்தமாக 600 கோடி ரூபாய்க்கும் மேலே வசூல் செய்ததாக அந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களான செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் கூறியிருந்தாங்க. அது சம்பந்தமாக ஒரு அஃபிஷியல் போஸ்டருமே வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் படத்தினுடைய உண்மையான வசூல் அவ்வளவு இல்லை அப்படின்றது தற்போது வெளியாகியுள்ள தகவல்கள் மூலம் தெரிய வந்திருக்கு. இதனால leo திரைப்படத்தின் வசூல் பேசுபொருளாகி இருக்கு சோஷியல் மீடியாவில். 600 கோடி ரூபாய் வசூல் செய்ததாக கூறப்பட்ட leo படத்தின் வசூல் மொத்தமாகவே 404 கோடி ரூபாய் தான் அப்படின்னு படத்தின் தயாரிப்பாளர்கள் வருமான வரி தாக்கல்ல குறிப்பிட்டிருக்காங்க. 200 கோடி ரூபாய் வித்தியாசத்தை குறிப்பிட்டு தற்போது சமூக ஊடகங்கள்ல leo பட வசூல் தொடர்பான சர்ச்சை எழுந்திருக்கு. leo திரைப்படத்தின் வசூல் அப்படின்ற பெயர்ல தயாரிப்பாளர்கள் ஏன் இவ்வளவு பெரிய வித்தியாசத்துல தொகையை விளம்பரப்படுத்தினாங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி ட்ரால் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. முன்னதாக விஜய் அவர்களின் வாரிசு திரைப்படமும் இதே போல வசூல் சர்ச்சையில சிக்கினது ஞாபகம் இருக்கலாம். அதாவது வாரிசு திரைப்படத்துக்கும் இதே மாதிரி அபிஷியலா ஒரு போஸ்டர் வெளியிட்டு இதுதான் படத்தினுடைய மொத்த வசூல் அப்படின்னு தயாரிப்பாளர் குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா வருமான வரி தாக்கல் அப்படின்னு வரும்போது அந்த வசூல் கிடையாது அப்படின்னு சொல்லி சில நூறு கோடிகள் கம்மியா சொல்லியிருந்தாங்க. இது பிகில் திரைப்படத்துக்கும் நடந்துச்சு, நிறைய திரைப்படங்களுக்கு இதே மாதிரி நடந்திருக்கு. இதற்கிடையில lokeshkanagaraj rajinikanth கூட்டணியில வெளியான கூலி திரைப்படம் சிறப்பாக வசூல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு தியேட்டர்ஸ்ல. லியோவின் வசூல் தொடர்பான விவகாரம் ரஜினி விஜய் ரசிகர்களிடையே சமூக ஊடக போருக்கு வழிவகுத்திருக்கு. லோகேஷ் ரஜினி கூட்டணி முதல் முறையாக இணைந்த கூலி படத்திற்கும் ஆரம்பத்தில் கலவையான விமர்சனங்கள் தான் கிடைச்சது. ஆனால் அடுத்தடுத்த நாட்களையும் படத்தினுடைய வசூல் குறையாம இப்போ வரைக்கும் நல்ல வசூல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. ரஜினி விஜய் ரசிகர்களிடையேயான அந்த ட்ரால்ஸ், அந்த மீம்ஸ், அந்த போர் ஒன்று நடக்கும் இல்லையா ஆன்லைன்ல, அந்த வகையில் leo திரைப்படத்தினுடைய வசூலை கண்டிப்பாக இந்த கூலி திரைப்படத்தினுடைய வசூல் தாண்டாது அப்படின்னு விஜய் ரசிகர்களும் அதெல்லாம் அசால்ட்டாக தாண்டிடும் அப்படின்னு சொல்லி ரஜினி ரசிகர்களும் அந்த பக்கம் ஒரு வாரம் ஒன்று போயிட்டு தான் இருக்கு. பட் இப்போ வெளியாக இருக்கக்கூடிய இந்த தகவலை பார்க்கும்போது leo திரைப்படத்தினுடைய மொத்த வசூலே 404 கோடி தான் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஃபியூ டேஸ்ல கூலி திரைப்படத்தினுடைய வசூல் தாண்டிடுச்சு. அப்படி பார்க்கும்போது எப்போதுமே ரெக்கார்ட் செட் பண்றது ரஜினிகாந்த் அவர்களாக தான் இருக்கு. இப்போ வரைக்கும் அவருடைய திரைப்படங்களுடைய வசூலை முறியடிக்கிறதுக்கு யாருமே இல்லை போல அப்படின்னு பல்வேறு வகையில் சோஷியல் மீடியாவில் மீம்ஸ் வளம் வந்துட்டு இருக்கு.